வெற்றி அடையணும். அப்பா அம்மா கூட இருந்தா போதுமா? இல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணுமா? இல்ல உங்க மேரேஜ்க்கு அப்புறம் ஹஸ்பண்டு, குழந்தைங்க, இவங்க மட்டும் இருந்தா போதுமா? இதை தாண்டி உங்களுக்கு நீங்க வெற்றி அடையணும், நல்லா சக்சஸ் ஆகணும் லைஃப்ல அப்படின்னா என்ன தேவை?
தமிழ்ல இருக்க இனப்பெருக்க மண்டலம் இருக்கா? ரைட்டா? ஓகே. ஸோ அந்த இனப்பெருக்க மண்டலம் நீங்க தமிழ்ல படிக்கிறதுல எதை பத்தி படிப்பீங்க? கர்ப்பப்பை, கரு வளர்ச்சி, கரு உற்பத்தி, அதானே படிப்பீங்க. ஓவம், ஓவம்ன்றது என்னது? அண்டகம். அதுல இருந்து வெளியே வர்றது என்னது? எக், ஓவம். ஏ ஓவத்தை தான் நம்ம என்ன ப என்ன பண்ணோம்னா அதை ரிலீஸ் பண்ணும். ஓவரி ரிலீஸ் ஓவம், அந்த கருமுட்டையை உற்பத்தி பண்ணும். இந்த கருமுட்டை ஒவ்வொரு மாசமும் வெளியே வர்றதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மென்சுரேஷன் சொல்லுவோம், பீரியட்ஸ். ஓகேவா? இப்போ நம்மளோட அனாட்டமி பார்ட் என்னது? யூட்ரஸ். ஓகேவா? இப்போ இந்த யூட்ரஸ்ல ரெண்டு பக்கமும் என்ன இருக்கும்? அண்டகம் இருக்கும், ஓவரி இருக்கும். ரெண்டு ஓவரி இருக்கும். ஒரு ஓவரி ஒரு மாசம் ஒரு எக்கை ரிலீஸ் பண்ணும். அப்போ ஒரு மாசம் ரைட் ஹேண்ட் சைடு பெயின் இருக்கும், ஒரு மாசம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பெயின் இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டும் மாறி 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 பறக்குதுன்னு பார்க்கலாம். One two three. ஆ super. Smile. சிரிச்சுட்டே பண்ணணும், சிரிச்சுட்டே பண்ணணும், சிரிச்சுட்டே பண்ணணும். கால் உள்ளவை. ஹாப்பி. சூப்பர். எத்தனை குட்டி குட்டி பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்குதுப்பா. Wow, very good, very good. That's relax, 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 relax. இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள் என்ன ஆயிடும்? அப்படியே குறைஞ்சிரும். ஓகே. அப்போ ஆறு வாட்டி மாத்தி, நாலு வாட்டி மாத்தி, மூணு மா மூணு வாட்டி மாத்தி, அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அப்படியே குறைஞ்சு போயிட்டு பீரியட்ஸு ஸ்டாப் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த five days, one to five டேஸில் எத்தனை வாட்டி நமக்கு எவ்வளோ பீரியட்ஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதை மாற்றணும்? நாப்கின்ஸை மாற்றணும். ஓகேவா? ஸோ நீங்கள் நாப்கின்ஸை மாற்றலைன்னா, இப்போ மாற்றுவதால் வரக்கூடிய நன்மைகள் சொல்லியாச்சு, மாற்றலைன்னா என்னெல்லாம் நடக்கும்?
தருமன், பீமன், அர்ஜுனன், சகாதேவன், நகுலன், இவங்க தான் பஞ்ச பாண்டவர்கள். மகாபாரத கதை தெரியாதாடா? சரி, இவங்க அஞ்சு பேர் இருக்காங்க பஞ்ச பாண்டவர்கள். கௌரவர்கள் நூறு பேர், அண்ணன் தம்பி நூறு பேர். அதுல ஃபர்ஸ்ட் பையன் வந்து துரியோதனன். சரியா? இவங்க கிட்ட வந்து ஒரு துரோணாச்சாரியார் கிட்ட இவங்க எல்லாம், அவங்க தான் டீச்சர், அவங்க கிட்ட போய் பாடம் கத்து
எல்லாரும் கொஸ்டின் அப்படியே மூடி வச்சிருங்க. Hello darling, leave leave, மூடி வச்சிருங்க, மூடி வச்சிருங்க. ஓகேங்க, நோ ப்ராப்ளம். மூடி வச்சிருங்க, மூடி வச்சிருங்க. கிளாஸ் பார்க்கலாமா? ஓகே. இப்போ இந்த மாதவிடாய் சொல்லும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன இருக்கும்? யாரெல்லாம் எங்க ஏஜ் அட்டன் பண்ணவங்க? Raise your hand. அப்போ அவங்க கிட்ட கேட்டாதான் கரெக்டாக இருக்கும். ஓகே. நீங்களே என்ன வயசு உங்களுக்கெல்லாம்?
பதி பதினொன்னு பதினொன்னு பன்னெண்டு அவ்வளோதானா? பதிமூணு. ஓகே, சரி. இது வந்து ஒரு வியாதியா? மாதவிடாய்ங்கிற பீரியட்ஸ்ன்றது வியாதியா? வாய்த்தெரிஞ்சு கேட்கணும். என்ன பண்றது? பாலா, இது பார்த்துக்கோங்க. ஸ்டாப் அடிச்சு ஸ்டாப் அடிச்சு நேரம் வரும். ஓகே, பால ஆசனா. ஓகே, எப்படி உட்காராங்க? ஃபர்ஸ்ட் வந்துட்டு குதிங்கால் பின்னாடி வச்சுக்கணும். ஆ, இப்போ அக்கா பாரு, அந்த குதிங்காலுக்கு மேலே உட்காருவாங்க. உட்காந்துட்டாங்களா? இப்ப பாருங்க, இதுக்கு பேரு வந்துட்டு என்ன ஆசனா? இது என்ன ஆசனா? வஜ்ராசனம். வஜ்ரம், வஜ்ரம்னா என்ன? ஸ்ட்ராங்கா இருக்காது. ஓகே, இப்ப இந்த வஜ்ரா வஜ்ராசனத்துல இருந்து இப்ப பாலாசனா போவாங்க. பாலாங்கிறது என்ன? தேவி. நம்மளாம் சாமி கும்பிடுவோம்ல, கீழே குனிறோம் இல்லையா, ப்ரேயர் பண்ண போவோம் இல்லையா, இதுதான் பாலாசனம். இப்படி நல்லா பெண்ட் பண்ணு, நல்லா normal breathe in breathe out பண்ணிக்கோ. மூச்சு இழுத்து மூச்சு, சிம்பிளா சிம்பிளா. ஓகே, ஐசன் டீச்சர் ரெண்டு பேருக்கும் அது பேம்ப்ளெட் வேணும்னு கொடுத்துருப்பா. இந்த டேட் போட்ட பேம்ப்ளெட் வாங்கிக்கோங்க. டேட் போட்டு கொடுத்துருங்க. ரெண்டு மேம் வரும். இன்ஃபெக்ஷன் எங்க வரும்? பிறப்பு உறுப்பு. இனப்பெருக்க மண்டலம் எடுத்தாங்க தானே? எடுத்திருக்காங்களா இல்லையா? இருக்கு இல்ல மேம்? ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இருக்கு இல்லையா? அப்போ அந்த இன்ஃபெக்ஷன் எங்க வரும்? இனப்பெருக்க உறுப்புல வரும். ஓகே, அந்த இனப்பெருக்க உறுப்புல சைடெல்லாம் என்ன பண்ணும்? நல்லா அரிக்க ஆரம்பிக்கும். முதல்ல என்ன பண்ணும்? ஏ கொஞ்ச நேரம் இருண்டு போய் கொஞ்ச நேரம் சந்தோஷமா சொந்துட்டு வருவாங்க. கரெக்டா? கரெக்டா? ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதுக்கு பேர் என்னது? Fungal infection. சிலருக்கு என்ன ஆகும்னா குரு மாதிரி, வேர்க்குரு மாதிரி வரும். ஸோ that வேர்க்குரு மாதிரி வர்றதுக்கு பேர் வைரல் இன்ஃபெக்ஷன், ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகே, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். அது ஒன்றும் நாளைக்கு உங்களுக்கு வந்து the cervical cancer is now spreading through the இந்த அன்ஹைஜீனிக் ப்ராக்டிஸ். ஸோ அது வந்து என்ன ஆகும்? Viral infection. Okay, சிலருக்கு என்ன இருக்குன்னா நிறைய வெள்ளைப்போக்கு அதிகமாக இருக்கும். அப்போ வெட்டாயிட்டே இருக்கும். ஸோ எப்பெல்லாம் நீங்கள் போய் நாப்கினை மாத்துறீங்களோ அப்பெல்லாம் எதை வாஷ் பண்ணிட்டு வரணும்? யூரின் போனாலும் எதை வாஷ் பண்ணணும்? பிறப்புறுப்பை வாஷ் பண்ணணும். டாய்லெட் போனாலும் என்ன பண்ணணும்? வாஷ் பண்ணணும். பேட் சேஞ்ச் பண்ணா அதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணணும். இது மூணும் பண்ணதுக்கு அப்புறம் எதை வாஷ் பண்ணணும்?
கைகள் நல்லா கையை என்ன பண்ணணும்? கழுவணும். எதை வச்சு வாஷ் பண்ணுவ? சோப்பு வச்சு ரன்னிங் வாட்டர் குழா திருப்பி திறந்து விட்டு கழுவணும். மக்களை புடிச்சு புடிச்சு கழுவுனீன்னா அந்த கழுவுறதுலயே என்ன வந்துடும்? நீ என்னெல்லாம் உள்ள நீந்த விட்டியோ பாக்டீரியா வைரஸ், அதை மறுபடியும் கையெல்லாம் பூசிக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் என்ன ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பரப்பி விட்டு போயிடலாம். ரன்னிங் வாட்டர்ல தான் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். ஓகேவா? ஓகே. என்ன தான் யூஸ் பண்ணுவாங்க? நமக்கு கமர்ஷியலாக கிடைக்கக்கூடிய நிறைய பிராண்டில் நிறைய நாப்கின்ஸ் நமக்கு என்ன பண்ணிட்டே வராங்க, இப்போ அட்வர்டைஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ எது நமக்கு கம்ஃபர்டபுளோ அந்த நாப்கினை என்ன பண்ணணும்? பயன்படுத்தணும். ஓகே. ஸோ இந்த நாப்கின் இல்லை துணி இல்லை காட்டன் நாப்கின்ஸை பயன்படுத்துவதால் வரக்கூடிய நன்மைகள் என்ன? நன்மைகள் முதல்ல எது இருக்காது நமக்கு? என்ன இருக்காது? ஸ்ட்ரெயின் இருக்காது. நாப்கினே யூஸ் பண்ணல, காட்டன் க்ளோத்ஸ் யூஸ் பண்ணல, பேண்டிஸ்ல நம்ம நாப்கினே யூஸ் பண்ணல, அப்ப என்ன ஆகும்? ஸ்ட்ரெயின், ரத்தப்போக்கு, துணியெல்லாம் ஆயிடும், உட்கார்ந்த இடம்லாம் ஆயிடும், அன்ஈஸியா இருக்கும், கஷ்டமா இருக்கும். எல்லாரும் நம்மள என்ன பண்ணுவாங்க? ஏய் என்னப்பா இது அப்படின்னு கேட்பாங்க. கேட்பாங்களா இல்லையா? ஸோ இப்போ இந்த நாப்கின் பயன்படுத்துறீங்களா? பயன்படுத்துறீங்களா இல்லையா? எத்தனை பேர் கை தூக்கு பார்க்கலாம். Okay, fine. எத்தனை வாட்டி இப்போ இதை சேஞ்ச் பண்ணுவீங்க? நாலு டைம், சூப்பர். ரெண்டு டைம், சூப்பர். நாலு டைம். ஸோ இது எத்தனை வாட்டி நம்ம வந்து முறையா மாற்றணும் அப்படின்னா, முதல் மூன்று நாட்கள் ஒவ்வொருத்தருக்கும் ப்ளீடிங் அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியா தான் இருக்குமானா இருக்காது. ஓகே, அப்போ நிறைய ப்ளீட் ஆகுறவங்க என்ன பண்ணிடலாம்? எவ்ரி ஃபோர்த் ஹவர்லி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு நாப்கினை என்ன பண்ணணும்? மா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இருக்குது? இருபத்தி நாலு. அப்ப நான்கு மணி நேரம்னா இருபத்தி நாலு டிவைடட் பை ஃபோர் வகுத்தல் நான்கு. சொல்லு பார்க்கலாம், எத்தனை வாட்டி மாத்துவ? எத்தனை வாட்டி மாத்தணும் ஒரு நாளைக்கு? ஆறு முறை. இது யாருக்கு? அதிகமான ரத்த போக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு. ஓகே, அதிகப்படியான ரத்த போக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஒரு சிலருக்கு அதிகமா இருக்கும். இன்னைக்கு லெவன் இயர்ஸ், நாளைக்கு டுவெல் இயர்ஸ். லெவன் இயர்ஸ் இங்க உட்கார்ந்து இருக்கிறவ நாளைக்கு இதே கிளாஸ் எடுக்கிறப்ப அங்க உட்கார்ந்து ஆன்சர் பண்ணுவான். ஆமாவா? இதை எஸ்கேப் ஆக முடியுமா? முடியாது.
அப்போ வர்றதுக்கு முன்னாடி எப்படி நம்ம இருக்கணும், வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கணும், இவ்வளவுதான் இன்னைக்கான கான்செப்ட். ஓகேவா? ரொம்ப ஈஸி. ஓகே.
ஒரு நிமிஷம். கொடுத்துட்டீங்களா? இல்லை, நீங்கள் தான் போயிருக்கீங்க.
அதுல வந்து பிரின்சிபல் அப்புறம் வாங்கி சைன் பண்ணிக்கோங்க.
ஆ
ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் தந்துருக்கணும் எல்லாருக்கும்.
ஸ்டாண்டர்டும் போட்டு
சும்மா யாரோ ஒரு மூணு மூணு
வாங்கடா, யாராவது
போ மூணு பேர்.
அதான் சொல்கிறேன்.
ஆமா, சரி.
வா, ஒவ்வொரு ஆளாக வாடா சார், பக்கத்தில் ஒரு ஒரு ஆளாக வாடா. ம்
லைன்
இல்லை இல்லை, நோ ப்ராப்ளம்.
பேர் மாத்திக்கிறீங்களா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேரு நீங்களே
வாங்கிட்டு மேம் கிட்ட கொடுத்துருங்க.
இல்லைடா.
அவங்க வந்து உங்களுக்கு சைன் பண்ணி உங்களுக்கு தருவாங்க. உங்க உங்க நேமுக்கு தந்துருவாங்க. சரியா?
சரி,
எடுத்துட்டேன்.
இந்தாங்க.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் அதை வச்சிருங்க.
வாங்கிக்கோங்க.
அது அவங்களுக்கு யாருக்கு பேருன்னு தெரியாது. நம்ம இப்போதைக்கு கொடுக்குறது மட்டும் தான். அங்கே பாரு தங்க தங்கத்தில். ஆ மேமும் ஆ சார், மேமும் நீங்களும் சேர்ந்து கொடுக்குற மாதிரி. மேம் நீங்களும் பசங்களுக்கு நீங்களும் சேர்ந்து கொடுக்குற மாதிரி. ஆ இப்போ அடுத்தது நீங்களும் நீங்களும் அவங்க மூணு பேர் சேர்ந்து கொடுக்குறீங்க. தங்கப்பிள்ளை சென்டரில் வந்து நின்றுடா. யாரோ ஒரு ஆள் வாடா சென்டரில், ஒரு ஆள் வாடா சென்டரில் நின்றுடா. மூணு பேர் அப்படியே சேர்ந்து கொடுக்குறீங்க. சென்டரில் நின்று
நீங்க வாங்க.
சென்டரில் வாங்க. அப்படியே பிடிங்க மேம், நீங்கள் பிடிங்க. அக்கா இங்கே அப்படியே சொல்கிறேன் அப்படியே.
Thank you.